Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஆர்டினரி ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைனா நான் இந்த மாதிரி டிசைன் தான் போடுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரகம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டில் டீ ஒருத்தர் சர்க்கரை போட்டு குடிப்பாங்க, ஒருத்தர் சர்க்கரை இல்லாமல், ஒருத்தர் வெல்லம் போட்டு. ஸோ ஒரு மூணு டீ போடணுன்னா கூட அது வேறு வேறு இதில் தான் போட்டாகணும். இந்த சைடு உரகுத்துறதுக்கு பால் தனியாக காய்ச்சிட்டேன், இங்கே டீ போட்ட போட்டுட்ருக்கு. நேத்திக்கு அவங்க மிஸ்ஸு ரொம்ப பாராட்டினாங்களாம், நான் வந்து வேர்க்கடலை கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளை எனக்கு இது வரைக்கும் அப்ரிசியேஷனே கிடைச்சது இல்லை, திட்டு தான் விழுந்திருக்கு. நான் நினச்சிப்பேன், நம்ம பண்ணுற வேலையை வந்து பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு குறை சொல்லாமையாவது இருக்கலாமே அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு மிஸ்ஸு ஒரு பாராட்டுறாங்க அப்படின்னோடனே ஒரு சின்ன சந்தோஷம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பச்சை பயிறு அவனுக்கு ஊற வச்சுருந்தேன், அதுதான் வேக வச்சு கொடுக்கலாங்க ஸ்நாக்ஸ்க்கு. மீன்வெயில் நம்ம மல்டி டாஸ்கிங் தானே பெண்கள்னாலே எல்லாரும். காலை வேலையில் சைட் பை சைடு அப்படியே துணியும் போட இந்த பக்கம் வந்துட்டேன். துணி நிறையாவே இருந்துச்சு. மழை இருக்கிறதுனால நான் முதல் நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தேன். ஸோ மறுநாள் ஜாஸ்தி சேர்ந்துருச்சு. ஸோ சேர விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை வேலையிலேயே போட்டுட்டேன். முதல் நாள் நான் நினச்சிப்பேன், பசங்கக்கிட்டலாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன், தண்ணி வாட்டர் பாட்டில் தண்ணியெல்லாம் நீங்கள் தான் பிடிச்சி வைக்கணும், அந்த பானையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நீங்கள் தான் பிடிச்சி வைக்கணும்னு. கடைசியில் காலையில் ஏந்து அவங்க கிளம்புறத பார்த்தா அவங்க வேலையை அவங்க உருப்படியாக செஞ்சுட்டு கிளம்பினாலே போதும் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் வாட்டர் பாட்டில்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு பானை எல்லாமும் தண்ணி பிடிச்சி ரெடி பண்ணேன். சின்ன பானை தான், ரெண்டு பேர் தான் நாங்கள் குடிப்போம். இந்த பானையை நான் மட்டும்தான் ரீஃபில் பண்ணணும், வேறு யாரும் ரீஃபில் பண்ண மாட்டாங்க. தண்ணி இல்லைன்னா குடிச்சிக்காம இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பால் ஆறிடுச்சு. காலையிலேயே உரகொத்திடலாம், ஏன்னா கிளைமேட் சரியில்லை, கொஞ்சம் லேட்டாகுது உரையிறதுக்கு. அதனால காலையிலேயே உரகொத்தி வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் நைட்டு வந்து என் பையன் வந்து தோசைக்கு கொஞ்சம் தயிர் எடுத்துப்பான், இவர் ரைஸ் எடுத்துப்பார். ஸோ கரெக்டாக இருக்கும்ட்டு காலையிலேயே உர போட்டாச்சு. இன்றைக்கி அவன் கொஞ்சம் ஒரு சேஞ்சாக ஃப்ரைட் ரைஸ் கொடுங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். இன்றைக்காவது ஒரு நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது உண்டு, மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவோன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அவனுக்கு ரெண்டு ஃப்ளேவரில், ஒன்று வந்து பெப்பர், இன்னொன்று வந்து சில்லி, ரெண்டு ஃப்ளேவரையும் மிக்ஸ் பண்ணி பண்ணால் தான் அவனுக்கு பிடிக்கும். ஸோ கொஞ்சம் வெங்காயம் வதக்கிட்டு அந்த மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா சுட சுட ரைஸை அதில் போட்டு பரட்டினாக்கா சிம்பிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து அந்த ஏதோ பேக்கெட் குர்குரே அந்த மாதிரி ஏதோ வாங்கிக்கிட்டான். இது மட்டும்தான் அன்றைக்கி அவனுக்கு லஞ்சாக இருந்தது. தோசை வாத்துட்டு முதல் நாள் வச்சுருந்த சாம்பார் இருந்தது கொஞ்சம், அது சூடு பண்ணி கொடுத்துட்டேன்.
நான் க ஸ்கூல் படிக்கிற காலத்துலலாம் எங்க அம்மா மேக்ஸிமம் உப்புமா, அ புளி சாதம் அந்த மாரி தான் பண்ணி குடுப்பாங்க. ஒரு ரெண்டு, மூணு மெனு தான் இருக்கும். அதுதான் ரிப்பீட் ஆயிட்டுருக்கும். காலை வேளையில நைட்டு தண்ணி கொட்டி வச்சு அந்த பழைய சாதம் தான் பெசஞ்சு சாப்பிடணும். பஸ்ல போற சூடு அப்படிலாம் சொல்லி போடுவாங்க. நாங்கலாம் வாய மூடிட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம். பட் இந்த காலத்து பசங்க நைட் வச்ச சாம்பார போடணும்னாலே நம்மள ஏறக்குறைய பார்க்குறாங்க. பட் என் சின்ன பையன் பாவம் ரொம்ப அட்ஜஸ்டபிளா அவன் வ சாப்பிட்டுப்பான். ஆ தோசையும், சாம்பாரும் அ அவனுக்கு காலையில டிஃபன் மாரி குடுத்துட்டு, கொஞ்சம் நான் ரேஷன் அரிசி ரேஷன் கோதுமை இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்ல. சரி இந்த தடவ ஒரு லேடி வாங்கி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. என்கிட்ட கொஞ்சம் லூஸ்ல கோதுமை இருந்தது. ஒரு க நானூறு கிராம்ஸ் அந்த மாரி இருந்தது. சரி நானூறு கிராம்ஸ் அரைக்க முடியாதுன்னு இதுலேருந்து ஒரு அறுநூறு கிராம்ஸ் கொஞ்சம் எடுத்து, அதுல அந்த எவன்னு சொல்றாங்க, எவன் தான் சொல்லுவாங்கன்னு நெனைக்கிறேன் அத. அது கொஞ்சம் மிக்ஸ்அப் ஆயிருந்தது. அதெல்லாம் பொறுக்கி கிளீன் பண்ணிட்டு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைக்க குடுத்துருந்தேன். இதெல்லாம் முடிச்சோனே அப்பாடான்னு இருந்தது. ஒரு மேங்கோ மில்க் ஷேக் போட்டு ரெடி பண்ணி பசங்களுக்கு குடுத்துட்டு நானும் குடிச்சேன். மாவு அரைச்சாச்சு. வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.